இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக ஆண்டவர் குடும்ப தலைவனுக்கும் குடும்ப தலைவிக்கும் உரிய ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார். பரிசேயர்கள் இயேசுவை அணுகி பழைய ஏற்பாட்டு சட்டமாகிய மனைவியை விலக்கி விடுகின்ற அந்த சட்டத்தை மேற்கோள் காட்டி, கணவன் தன் மனைவியை எந்த காரணத்தையாவது முன்னிட்டு மன விலக்கு சான்றிதழை கொடுத்து விலக்கி வைக்கலாமா என்று கேட்கிறார்கள். அதற்கு ஆண்டவர் இயேசு அதே பழைய காலத்திற்கே செல்லுகிறார். அதாவது படைப்பின் தொடக்கத்திற்கே செல்லுகிறார். அவர்களுக்கு சக்க பதிலடி கொடுக்கிறார். படைப்பின் தொடக்கத்திலே என்ன இருக்கிறது? கடவுள் ஆணும் பெண்ணுமாக மனிதர்களை படைத்தார், தன்னுடைய சாயலிலே அவர்களை படைத்தார் என்பதாக குறிப்பிடுகிறார். அதோடு கூட அதனுடைய தொடர்ச்சியாகிய கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய அன்புறவை குறித்த ஒரு தெளிவையும் கொடுக்கிறார். நாம் வாசிக்கின்றோம் தொடக்க நூல் புத்தகத்திலேயே, இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு மனைவியுடன் ஒன்றித்திருப்பான், எனவே இனி அவர்கள் இருவர் அல்ல ஓர் உடல். அன்பானவர்களே, எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வார்த்தையிலே இதே வார்த்தைகளை நாம் வாசிக்கின்றோம். அதனுடைய பொருள் என்ன? தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு மனைவியோடு ஒன்றித்திருப்பான் என்று சொன்னால் தாய் தந்தையை கவனிக்காமல் இருப்பதல்ல, மாறாக அந்த திருமண வயது எட்டுகிற வரையிலும் அந்த கணவனோ அல்லது மனைவியோ தன் குடும்பத்திலிருந்து தன் தாய் தந்தையிடமிருந்து பெற்றுக்கொண்ட அன்பும் பொறுமையும் இரக்கமும் மன்னிப்பும் தாராள குணமும் இவைகளை எல்லாம் தான் திருமணம் செய்து கொண்ட கணவனுடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும். தான் திருமணம் செய்து கொண்ட மனைவியினுடைய வீட்டிற்கு கடந்து செல்ல வேண்டும். அன்பானவர்களை, இன்றைக்கு திருமண வாழ்விலே சிக்கலோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தம்பதிகள் எல்லாம் தாங்கள் வந்த அந்த குடும்ப வாழ்வை குறித்து பெருமையாக பேசுகிறார்களே ஒழிய அந்த பெருமைக்குரிய காரியங்களை சென்ற இடத்தில தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில அதை வாழ தவறுகிறார்கள். ஆகையினால் என்னாகிறது? சண்டை முற்றி போகிறது, பகைமை ஏற்படுகிறது, விவாகரத்து வரை இன்றைக்கு செல்லுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதி அரசர்களே கிறிஸ்தவர்கள் விவாகரத்திற்காக நீதிமன்றத்திற்கு செல்லுகிற பொழுது ஆச்சரியப்படுகிறார்கள். உங்கள் கத்தோலிக்க குருக்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? சமீப ஆண்டுகளிலே கத்தோலிக்க திருஅவையில அல்லது கிறிஸ்தவ முறைப்படி திருமணம் செய்து கொண்டவர்கள் அநேகர் விவாகரத்திற்காக மனு தாக்கல் செய்கிறார்களே என்று நீதி அரசர்களை கேள்வி கேட்கிறார்கள் நீதிமன்றத்தில். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய படிப்பினை என்ன? கணவனும் மனைவியும் இணைந்து வாழ வேண்டும், ஓருடலாய் வாழ வேண்டும். அதே எபேசியர் திருமுகத்துல வாசிக்கிறோம், கணவன் குடும்பத்திற்கு தலையாக இருக்கிறான். எப்படி கிறிஸ்து திருச்சபைக்கு தலையாக இருக்கிறாரோ ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அந்த குடும்ப தலைவன் தலையாக இருக்கிறார். எப்படி திருச்சபை தலையாகிய கிறிஸ்துவுக்கு பணிந்திருக்கிறதோ அதே போல மனைவியும் தன் கணவனுக்கு பணிந்திருக்க வேண்டும். குடும்பத்துல பிரச்சனையோடு ஜபத்திற்காக வருகிறவர்களிடத்துல நான் ஒரு வேண்டுதலை வைப்பதுண்டு. ஒவ்வொரு நாளும் குடும்ப ஜபத்தில அவர்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பாக திருப்பீடத்திற்கு முன்பாக கொடுத்த திருமண வாக்குறுதிகளை சொல்லி சொல்லி ஜெபிக்க வேண்டும். அது அபிஷேகத்தின் வார்த்தைகள். எப்படி குருப்பட்ட அபிஷேகத்தை நாங்கள் இதோ வருகிறோம் என்று கடவுளுக்கு சத்திய பிரமாணம் செய்து இந்த வாழ்க்கையை ஆரம்பித்தோமோ, அருட் சகோதரிகள் எப்படி வாக்குறுதிகளை கொடுத்து தங்கள் துறவற வாழ்க்கையை ஆரம்பித்தார்களோ, அதே போலதான் அபிஷேகமான வார்த்தைகளை நீங்கள் இல்லறத்திலே இருக்கிற தம்பதிகள் திருப்பீடத்திற்கு முன்பாக ஆண்டவரிடத்திலும் ஆண்டவரின் சமூகத்திலும் நீங்கள் சத்தியம் செய்து வாழ்வை ஆரம்பித்தீர்கள். எனவே எல்லா துன்ப துயரங்கள் எல்லாவற்றையும் அந்த வாக்குறுதியின் அடிப்படையிலேயே நீங்கள் வாழ ஆரம்பித்தால் இல்லறத்தில் மகிழ்ச்சி பொங்கும். ஆண்டவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பது உறுதி. எங்கள் அன்பான ஆண்டவரே, திருமண அருள் அடையாளத்தை நீரே ஏற்படுத்தினீர். திருமணத்தில் இணைபவர்களை ஆசீர்வதிக்கிறவரும் நீரே. இல்லற வாழ்விற்கான எல்லா அருள் வரங்களையும் ஆண்டவரே நீர் குடும்பங்களுக்கு கொடுப்பீராக. குடும்பத்தில் உள்ள துன்பங்கள் வேதனைகள் எதுவும் தம்பதிகளை பிரித்து வைக்காதபடி ஆண்டவரே நீர் குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் தந்தையே, ஆமேன்.